வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் செம்பருத்தி பூ பார்த்தேன். இதில் பாருங்கள், நிறைய பூக்கள் பூத்திருக்கும். இந்த மழை பெஞ்சதுனால ஈவினிங் டெய்லி மழை சாரல், ரொம்ப பெரிய மழை இல்லை, சாரல் மழை மாதிரி இருக்குது. அதுக்கு நிறைய பூக்கள் பூத்திருக்கு, செம்பருத்தி பூக்கள். மருதாணி செடி, அங்கே ஒரு பன்னீர் ரோஸ் செடி இருக்குது. இது ரொம்ப நாளாக இருக்குது நம்மகிட்ட, 4-5 வருஷத்துக்கு மேலேயே. மொட்டுக்கள் இருக்குது. முருங்கை செடி ஒன்று கன்று கிடச்சிதுங்க, நாற்று, முருங்கை செடி நாற்று. அதை கொண்டு வந்து வச்சுருக்கேன், பிடிச்சிரும்னு நினைக்கிறேன். நந்தியாவட்டம் வெள்ளை கலரு பத்தடுக்கு கேட்டாண்ட வச்சுருக்கேன். கொத்து கொத்து கொத்தாக பூத்துருக்குங்க அழகாக, ஒயிட் கலரில். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது நித்திய கல்யாணி செடி. இது இந்த பக்கம் கேட்டுக்கு இந்த ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் நித்திய கல்யாணி, ஒரு பக்கம் நந்தியாவட்டம். திருப்பி செம்பருத்தி பூக்கள் தான் அழகாக அழகாக இருக்குது பாருங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன், நலமுடன்.